வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுக பாமக கூட்டணி முடிவை அறிவித்தார்கள், வெற்றி உறுதி. திமுகவுக்கு ஏற்பட்ட பதற்றம், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுக பாஜக இடையே நடந்த பேச்சுவார்த்தையில் பியூஷ் கோயலிடம் இபிஎஸ் அவர்கள் பட்டியல் ஒன்றை கொடுத்துள்ளார். இதில் முக்கிய விஷயமாக கூட்டணியில் பாமகவிற்கு அவர் தொகுதி ஒதுக்கி இருப்பது தெரிய வந்துள்ளது. அதிமுகவுக்கு 170 தொகுதிகள், பாஜகவுக்கு 23, பாமகவுக்கு 23, மற்றவைக்கு 18, எத்தனை தொகுதிகள் என குறிப்பிட்டு பட்டியல் போட்டுள்ளதாம். இதில் பிஎம்கே இன்னும் கூட்டணியில் உறுதி செய்யாத நிலையில் இபிஎஸ் தொகுதிகள் ஒதுக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் அப்பொழுது அதிமுகவுடன் பாமக கூட்டணி அமைப்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கிறப்போ வட தமிழகத்தில் பெருமிதத்தில் ஆதரவை அதிமுகவுக்கு பாமக கட்சி கொடுத்துவிடும் என்று கூறப்படுகிறது. அப்படி இருக்கிறப்போ கொங்கு மண்டலம் அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக வந்து பார்த்திங்கன்னா வாக்குகளை தட்டி தூக்கும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட தொகுதிகளில் வந்து வெற்றியை பதிச்சு விடுவார்கள். மேலும் தேமுதிக கட்சியும் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவை நோக்கி தான் வந்து வரலாமா அப்படின்ற ஒரு யோசனையில் வந்து பார்த்திங்கன்னா பயணித்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு வெற்றி தேவை, எம்எல்ஏக்களையும் வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கி கட்சியை வந்து வளர்க்கணும். அந்த ஒரு நோக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில அரசியல் முடிவுகளையும் ஆலோசனைகளையும் தொடர்ந்து தேமுதிக நிர்வாகிகளுடன் வந்து சேர்ந்து ஆலோசனை வந்து மேற்கொண்டு கொண்டுள்ளார். இப்படி இருக்கிறப்போ அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் மிக முக்கியம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அரசியலில். ஏன்னா இப்போது ஜனவரி வந்து பிறக்க போகிறது. டக்கு டக்குன்னு கூட்டணிக்கான அனௌன்ஸ்மெண்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டோன்னே தேர்தல் பரப்புரை, தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சாரம், வாக்குறுதி மற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவை திரட்டுவது அப்படி இப்படின்னு வந்து அரசியல் பணிகள் மிக முழு வீச்சாக வந்து பார்த்திங்கன்னா இறங்கி எல்லா கட்சிகளுக்கும் ஏட்டா போட்டியாக வந்து பார்த்திங்கன்னா இறங்கி வேலை செய்வாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த ஒரு கூட்டணி திடீரென உருவாகியிருப்பது அதிமுகவில் முக்கியமாக ஆளுங்கட்சிக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பாமகவில் அப்பா மகன் என்ற மோதல் வந்து பார்த்திங்கன்னா அதிகார மோதல் நிலவு கொண்டிருக்குது. அதாவது அன்புமணி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணிக்கு சென்றலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திமுக கூட்டணிக்கு போகலாம் அப்படின்றத வந்து சொல்கிறாரு. ஸோ அப்படி இருக்கிறப்போ திமுக கூட்டணிக்கு வரும் அப்படின்னு வந்து திமுக ஒரு பக்கம் நடந்து நினச்சிட்டு இருக்க திமுகவுக்கு இது வந்து ஒரு பதற்றத்தை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. காரணம் என்னவென்றால், ஸோ இவங்க வந்து திடீர்னு இப்படி வந்து பார்த்திங்கன்னா வர மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குறிக்கோளை கொடுத்துட்டு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அதிமுக பக்கம் போகிறாங்களே, இது வந்து நம்ம வந்து ஒரு பிளானை போட்டு வச்சு குறிப்பிட்டு வட மாவட்டங்களையும் வந்து நம்ம பக்கம் இழுத்தரலாம் அப்படின்னு திமுக ஒரு கணக்கை போட்டு வச்சிருந்துச்சு. அதனால் மீட்டு ஆட்சி பிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து கணக்கை போட்டதுனால திடீரென அதிமுக போவதன் காரணமாக வட மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா வட தமிழகத்தில் பெருமிதத்தில் டஃப் காம்படிஷன் இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து தீவிரமான அரசியல் பணியில் இறங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கமும் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது திமுகவுக்கு தேவைப்படுகிறது. ஸோ அதனால் பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.